செம்மையான ஒரு கண்டென்ட் தான் கொண்டு வந்திருக்கோம். அது என்னன்னு நிறையா பேர் பார்ப்பீங்க, தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வயக்காடு, வயல்வெளி அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா வயல் அப்படி தான் சொல்லுவாங்க, வயல் காடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா பெரிய ஊர்லலாம் அறுவடை செய்கிறதுக்கு வந்து நெருங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா அறுவடைன்றது சீக்கிரமே நெருங்கிடும். அறுக்க போகிறாங்க, அதாவது நம்ம வந்து பயிரை வந்து நம்ம அறுக்க போகிறோம், அறுவடை செய்ய போகிறோம் அப்படின்றது நிறையா பேருக்கு தெரியும் இந்த மாதத்துல. இந்த மாதம் குளிர்காலம், சரிங்களா? ஸோ இங்கே எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி இருக்கிறதுனால பயங்கரமாக காற்று மழை அடிக்கடி வரும். ஸோ அந்த வயல்காடை பற்றி நான் உங்கள்ட்ட காட்ட போகிறேன். உங்களுக்கு விவசாயம் ரொம்ப பிடிக்குன்னா கமெண்டில் க்ரீன் கலர் ஹார்ட்டை தெரிக்க விடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து விவசாயம் தெரியலைன்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு யாருக்கெல்லாம் விவசாயம் தெரியும், யாருக்கெல்லாம் விவசாயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே, ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வயல் சைடு வந்து நம்ம போகலாம். ஸோ வயல் சைடு போகிறதுக்கு நமக்கு வந்து கரெக்டாக இந்த சைடு ஒரு 500 மீட்டரில் தான் இருக்குது வயல் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, ரைட், நான் என்னன்றதை பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் என்ன இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், சரிங்களா? ஸோ இதான் எங்கள் ஏரியா. ஸோ எங்கள் ஏரியா பார்த்தீங்கன்னா காரைக்குடி சிட்டி, அதுலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் அவுட்டரில் ஏரியா. ஸோ நான் எந்த ஊர், நான் எங்கேருந்து பேசுகிறேன் அப்படின்னு யாருக்கும் தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் யாருன்றதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஏரியாவுக்கு வந்தாச்சு, வயலுக்கும் போய்கிட்டு இருக்கோம். ஸோ வயல் எக்ஸைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டரில் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு எல்லாம் அமைதியாக தான் இருக்குது. ஆள் நடமாட்டம் யாருமே இல்லை, மேபி இருக்கலாம், அவ்வளோவா அங்கே யாருமே இல்லை, எல்லாமே அமைதியாக தான் இருக்குது. பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சைடெலாம் வீடு இருக்குது, பட் வந்து ஆள்கள் யாருமே இல்லை, அமைதியாக தான் இருக்குது. கொஞ்சம் பேச்சு சவுண்டு கேட்குது, அது எங்கேருந்து வருதுன்னு கூட தெரியல. சரி, ரைட்டு, நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடு வயலுக்கு போகிறதுக்கு பார்த்துக்கலாம்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் கேமரா வந்து பேக் கேமரா காட்டுறேன். ஸோ பல வயல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழுப்பு வந்துருச்சு. பழுப்புன்னு நிறையா பேருக்கு தெரியும். பழுப்பு மீன்ஸ் வயிறு, சாரி, நம்ம வந்து பயிரை வந்து அறுவடை செய்வோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நான் பழுப்புன்னு சொல்லுவாங்க. அது அறுக்க போகிறாங்கன்னா ஓகே, அது ஆயிடுச்சு அப்படின்ற அர்த்தம். ஸோ அதை காட்டுறேன். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், இந்த சைடு ஃபுல்லாக பயிர் வந்து ஓரளவு வந்து அறுக்க போகிற கண்டிஷனில் இருக்குது. சரிங்களா? அறுக்க போகிறாங்கன்னா கேமராவில் நல்லா காட்டுறேன். ஸோ வந்து நமக்கு வந்து பயிரை வந்து அறுக்க போகிறாங்க. அறுவடை செய்ய காலம் வந்து நெருங்கிடுச்சு. ஸோ நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நம்ம ஏரியாவில் பயிர் வந்து அறுவடை செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கான எல்லா வேலைகளும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மினிமம் ஒரு 1.5 மாதத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் அறுவடை செஞ்சுருவாங்க. சரி, ஓகே. உங்கள் ஏரியாவில் நீங்கள் எங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வயல்லாம் இருக்கா? விவசாயம்னா போடுவீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எத்தனை பேருக்கு விவசாயம் பிடிக்கும், விவசாயம் வந்து ரொம்ப லவ் பண்ணுறீங்க அப்படின்றத நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நம்ம கரெக்டாக நம்ம ஏரியாவுக்கு வந்தாச்சு. வந்துட்டு நான் அறுவடை பண்ணுறதுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். உங்களுக்கு நீங்களே பார்த்துருக்கீங்க லைவில். இப்போது நம்ம வயல் பகுதிக்கு வந்தாச்சு. ஜஸ்ட் 50 மீட்டர்ஸ் தான் இருக்குது. நம்ம வயல் சைடு வந்தாச்சு. அது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அறுவடை செய்ய போகிறாங்க இல்லையா, பயிர் வந்து நல்லா முத்திருச்சு, அது அந்த கண்டிஷனில் இருக்குது. எங்கள் ஏரியாவில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வயல் வந்து இப்படி தான் இருக்கும். நான் கேமரா பேக்கில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பல ஏக்கருக்கு நிரம்பி வழிஞ்சு கிடக்குது நம்ம வய ஏரியா. ஸோ இங்கேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, பைக்கில் வந்துக்கிட்டு இருக்காரு. அவங்க பார்த்தீங்கன்னா எங்கேயோ மருந்து அடிச்சுட்டு வராங்களான்னு எனக்கு தெரியலை. ஸோ இது ஃபுல்லாக நம்மளோட வய ஏரியா தான்.
சரி ரைட்டு, நம்ம வந்து இப்போ வந்து வயலுக்கு உள்ளார போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் மட்டும் தான் நான் காட்டியிருக்கேன். இந்தந்த வயலில் வந்து நிறையா முத்திருக்கு, அறுக்க போகிறாங்க அப்படின்னு நிறையா பேருக்கு தெரியும். ஸோ அதையும் நான் காட்டிக்கிறேன். ஸோ இந்த தண்ணியில் நிறையா ஜில்லுன்னு இருக்குது. நம்ம காலில் இப்போ வயலில் இறங்கணும் இல்லையா, அது கொஞ்சம் செவதி ஆகிட்டு காலு ஃபுல்லாக கொஞ்சம் அலசிக்கலாம். ஸோ இந்த ஒருத்தர் வராரு, அவரை மறித்து விவசாயம் பிடிக்குமா அப்படின்லாம் கேட்கலாமா அப்படின்னு பயமாக இருக்குது. அடிச்சிச்சிட போகிறாங்களோக்கு அப்படின்னு தெரில. சரி ரைட்டு, ரெண்டு பேரும் வராங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன், எந்த ஏரியான்னு கூட தெரியல. ஸோ ரைட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா வயசு வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். Light blue somebody guys. சரி ரைட்டு, நம்ம வெட்டி கதை பேசாமல் டேரெக்டாக வயலில் இறங்கி பார்த்துடலாம். ஸோ வயல்வெளியில் போகிறதே ஒரு தனி சுகம்தான். ஸோ அந்த சுகத்தை யாரெல்லாம் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க, சாரி யாரெல்லாம் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களோ கமெண்ட்லேயும் சொல்லலாம், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நமக்கு வந்து அவ்வளோதான் கண்டென்ட்லாம் பேச வராது, லைவுன்றதே செட் ஆகாது. இருந்தாலும் சரி நான் போடுவோம், நிறைய பேர் கேட்குறாங்க லைவ் போடுங்கன்னு. ஸோ அவங்களுக்கொசரம் தான் நான் லைவ் போட்டுட்ருக்கேன். ஸோ வயல் சென்டரில் ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. ஸோ அந்த பழங்கால கோவில் தான், நான் அதையும் நான் ஷோ பண்ணி காட்டுறேன். ஸோ பாருங்கள். ஸோ உங்கள் ஏரியாக்குள்ள வயலுக்கு இடையில இந்த மாதிரியான கோவில்கள் இருந்தாலும் நீங்கள் டேக் பண்ணலாம் என்னைய தாராளமாக. ஸோ அதுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன். ஸோ நம்ம செப்பலை ரிமூவ் பண்ணிட்டு உங்களை போய் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா எந்த மார்கழி மாதம்லாம் அட்டகாசமான ஒரு கோலம் போட்டிருக்காங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஓகே, நம்ம அப்படியே உள்ளே போகலாம். இங்கே ஒரு கோலம் போட்டிருக்காங்க. அண்ட் then finally நம்ம வந்து வயலுக்கு சென்டரில் ஒரு பிள்ளையார் கோவில் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகே, அழகாக க்யூட்டாக இருக்குது எங்கள் temple. Okay, I like to the temple always. Okay, நமக்கு எப்போவுமே இந்த டெம்பிள்ன்றது ஒரு தனி கெத்து தான். I like the Vinayagar temple. யாருக்கெல்லாம் அந்த டெம்பிள் பிடிக்கணுன்றது கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு விநாயகர் டெம்பிள் பிடிச்சா நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கலாம். சரி, ரைட். செப்பலில் போட்டு நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு வயலாக ஃபைண்ட் அவுட் பண்ணி வியூ பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம வயல் உள்ள என்ட்ரன்ஸ்குள்ளே வந்தாச்சு. இந்த சைடு வந்து போக முடியாது எனக்கு, ஏன்னா முள்ளெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. அதை நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த சைடு ஃபுல்லாக போக முடியாது, ஃபுல்லாக முள்ளாக இருக்குது. ஸோ நம்மளோட வயல் பார்த்திங்கன்னா இந்த பனந்தோப்புக்கு அந்த சைடு தான் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம இந்த சைடு தான் போகிற மாதிரி வழி இருக்குது. இந்த வரப்புன்றது நிறையா பேர் தெரியுமான்னு தெரில. சில ஊரில் நீங்கள் வரப்புக்கு எந்த மாதிரியான பேர் சொல்லி கூப்பிடுவீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். யாரெல்லாம் வித்தியாசமான பேர் வச்சு சொல்லுவாங்கன்றதை நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அல்டிமேட்டான ஒரு சேலஞ்சாகவே இருக்கும். ஏன்னா வரப்பில் நடப்பாங்க, தடுமாறி விழுந்துட்டாங்க. நம்மளாலேயே நடக்க முடியல, இந்த குழந்தைகள்லாம் வந்தால் எப்படி நடப்பாங்க? ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வயலில் மருந்து அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நான் கேமரா ஜூம் பண்ணி காட்டுறேன். ஆமாம், எக்ஸாக்டாக மருந்து தான் அடிக்கிறாங்க. சரி, ஓகே, அது பக்கத்தில் போய் அங்கே வயலுக்கு எந்த மாதிரியான மருந்து அடிக்கிறாங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வயல் சைடில் இந்த மாதிரியான கட்டி வச்சுருப்பாங்க. ஒரு சாக்கு பொம்மை இந்த மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நிறையா பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். இது ஏன்னா இந்த மயில், கொக்கு இந்த மாதிரி பறவைகள் வந்து நம்ம பயிரை வந்து சேதப்படுத்தக்கூடாது அப்படின்றத வந்து தெளிவாக காட்டுவாங்க. சரி, ஓகே, இப்போ வந்து கேமராலாம் கிளியராக, சரி, கேமராலாம் கிளாரிட்டியாக இருக்குது. என்ன கதைன்னு தெரில.
லக்கி ஸ்டார் ஹாய்ன்னு சொல்லியிருக்காங்க. Asif gamer hi, hi bro, hi ப்ரோன்ற right. அடுத்து வந்து your name, my name Arun love killer gaming அப்படின்னு வரும். ஏன்னா லவ் கில்லர் அருண் அப்படின்றது என்னோடய யூசர் நேம். ஸோ உங்கள் பேர் ப்ரோ? உங்கள் பேர் லக்கி ஸ்டாரா? நேம் என்ன ப்ரோ? பயிர் வந்து அறுக்க போகிறாங்க கண்டிஷனில் இருக்குது. அதுக்காக ஃபைனலாக பூச்சி எதுவும் அண்டாமல் இருக்கிறதுக்கு மருந்து கொல்லி வைக்கிறாங்க, பூச்சிக்கொல்லி. ஸோ ஆல்மோஸ்ட் நான் ஃபைனல் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து ஒரு ஐயா எதுக்கு நம்ம ஷூட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கேட்டுருக்காரு.
காமி எங்க நீங்க யாரு என்ன
சரி, அவர்கிட்ட நம்ம வந்து சில கருத்துக்களை வந்து நம்ம கேட்கலாம்.
நிப்பாட்டு, நிப்பாட்டு, நிப்பாட்டுப்பா. என்னது எதுக்கு எடுக்கிற ஓட்டா?
இது கண்டென்ட்,
கண்டனா? என்ன கண்டன?
YouTube content.
ஏய், நீ கடந்து நல்லா இருக்கணும்ன்ற காமிச்சு அவங்க எங்கேயோ சொல்லியிருக்கா, நீ நல்லா விளைஞ்சிருக்கணும் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு வேலை ஆக்குறியா?
நான் யூடியூப்பில் எடுக்கிறேன்.
யூடியூப் எதுக்கு எடுக்கிற?
யூடியூப் என்னோடய கண்டென்ட்டுக்கு.
கண்டென்ட்டுக்குன்னா கொண்டு உனக்கு என்ன கொடுக்குறாங்க? எதுக்கு என்ன எங்களுக்கு என்ன கொடுப்பாங்க?
இது எனக்கு சேனல், உங்களுக்கு தர மாட்டேன், எனக்கு சேனலுக்கு சம்மந்தப்பட்ட எடுக்கிறேன்.
நீங்கள் எடுக்காத கருத்துல போனாங்க.
உங்களுக்கு கருத்தை மட்டும் எடுக்கிறேன், நான் எல்லா கருத்தை தான் எடுக்கிறேன்.
ஏன் எடுக்கிற? கொண்டு அந்த உள்ளதை கெடுத்து போகிறான் அவன்.
அண்ணே
என்னடா கண்டனாடு கொண்டநாடு என்னடா? ஏ கோட்டை இங்க வாடுறா அவனை.
யூடியூப்
யூடியூப் எடுக்கல ஏப்பா? ஆனா யூடியூப் எடுக்கிறாப்பா.
சரி விடுங்க, அவங்க தெரிலன்றாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? தெரியாத சத்தம் போடக்கூடாது.
சரி, நீ பண்ணி. நீங்க பண்ணி.
நீ ஏன்டா கருதை எடுத்து கொண்டு கொடுக்குற போடா.